வா.
அண்ணா ஏதாவது இருக்கா? ஒரு பொங்கல் நிகழ்ச்சிக்கு வந்திருக்கோம், வந்தவொடனே ஆங்கிலத்துல ஹாய்ன்றீங்க. வணக்கம் பாத்திரம் எப்படி போனோன்னு
வணக்கம். என் என் டீம் என் டீம்ல தான் சவுண்ட் அதிகமா வருது, கவனிச்சியா?
வணக்கம், அதுவும் ஆங்கிலம் தானே. எங்க டீம்லாம் வேற லெவலு.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
அவன் பாருங்க, அவன் பாருங்க, அவன் பாருங்க.
உங்க டீம் இங்க பாருறா தான் பண்ணுவாங்க.
ஆ
என் டீம் நான் இப்படி பார்த்தாலே இப்ப பாரு, பவர்ரா, அந்த அளவுக்கு பவர்ரா, பவர்ஃபுல்லா.
ஆ சூப்பர் சூப்பர்ண்ணே, Super super. So எல்லாருமே நீங்க வந்து உங்களுடைய குழந்தைங்க கூட வந்து நிகழ்ச்சி பார்க்க வந்திருக்கீங்க, கரெக்டுங்களா பேரண்ட்ஸ்? உங்களை மாதிரி தான் நாங்களும் நாங்களும் ஒரு குழந்தைய கூட்டு வந்திருக்கோம்.
மேடம் மேடம் அவனை என்கரேஜ் பண்ணாதீங்க மேடம். இதே மாதிரி ஒன் ஹவர் ஓட்டுவாங்க இதை வச்சு. உண்மை என்ன?
உண்மை அங்க பாருங்க.
உண்மை என்ன சார் உண்மை? அவனை கலாய்ச்சிட்டு இருக்கான் உட்காந்து. குழந்தை மாதிரி பேசுவேன், மனசு கூட.
அண்ணே,
சார் மேடம் இது கொஞ்சம் கூட நல்லா பாத்துக்கங்க. குழந்தைங்களா சேர்ந்து என்ன வந்து ஓகே இல்ல இல்லம்மா இல்ல, வெரி குட்மா, வெரி குட், ஓகே.
ஏய், இன்னைக்கு யாருமே நீங்க டியூஷன் போலையா? நீங்க
டியூஷன் போலையா? நான் தான் லீவ் போட்டு வந்திருக்கிறேன்.
பிரதர், உங்களை தான் சேர்த்து கேட்கிறேன், உங்களை தான் கேட்கிறேன்.
என் பசங்க ரெண்டே டியூஷன் போகுது சார், இன்னுமா நான் போகணும் கேக்குறேன். டியூஷன் லீவ் விட்டாங்களா தம்பி? அண்ணன் டக்குன்னு சீரியஸ் ஆயிடுவேன் சிரிச்சினேன்ட்டு. என்னடா சிரிக்கிற? என்ன சொன்னாலும் சிரிக்கிற.
மகாபிரபு, நீங்க இங்கேயே வந்துட்டீங்களா?
Okay okay done. நீங்க நிறைய பேரோட ஃபேன்ஸ்லாம் இருப்பீங்க. நடிகர்கள் வாய்ஸ்ல வந்து விக்கி சிவா பேச போறாரு. ஒரு சூப்பரான மிமிக்ரி ஆர்டிஸ்ட், நிறைய ஷோஸ்ல பார்த்திருப்பீங்க, டிவில பார்த்திருப்பீங்க.
தேங்க்யூண்ணே.
ஒரு வலது கைத்தல் குத்தினா அவர் ஸ்டார்ட் பண்றாரு இப்ப.
இவங்கெல்லாம் ரொம்ப கை தட்டுறாங்க.
ஏன்னா ஒரு பண்ணதுக்கு அப்புறம் யாரும் தட்ட மாட்டீங்க.
ஏய்
ஓகே, யாரோட ஃபேன்ஸ் அதிகமா இருக்காங்க?
இல்ல இல்ல, அப்படி கேட்டா அவங்க என்னென்னவோ சொல்லுவாங்க. நம்ம ஒரு சின்ன சென்சஸ் மாதிரி எடுத்துடலாம்.
எடுத்துடலாம்.
எத்தனை பேர் இந்த இடத்துல தளபதி விஜய் சார் ஃபேன் இருக்கீங்க? கத்தணும், கை தூக்க கூடாது. அண்ணனுக்கு வந்து நீங்க நானும் தான்.
நானும் நானும் நானும்
எத்தனை பேர்
இங்க ரெண்டே பேருக்கு தான் போட்டி. ஒண்ணு உங்களுக்கு, இன்னொன்னு எங்களுக்குடா. என்ன சேஷ்டை பண்றீங்க உட்கார்ந்து?
தம்பி எங்களுக்கு என்னைய சேர்க்கிறீங்க?
கண்ட்ரோல்.
குழந்தைங்க நீங்க தனியா விளையாடுங்க.
எனக்கு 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 ஓகே. ஃபர்ஸ்ட் யாரை கூப்பிடலாம்? அப்ப உட்காரு, அமைதியா உட்காருங்க, அமைதியா உட்காருங்க, அமைதியா உட்காருங்க, அமைதியா உட்காருங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து யார் வர போறா அப்படின்னா,
இருங்க இருங்க, அடுத்து கேட்கவே இல்லை. Ultimate sir, A K sir fan எத்தனை பேர் இருக்கீங்க? ஆஹா, பாத்தீங்களா சார்? நீங்களே ஏகே சார் மாதிரி தானே சார் இருக்கீங்க சார். பாரு, ஏகே சார் ரேஸ் முடிச்சு வந்த மாதிரி இருக்காரு அப்படியே.
அப்படிதான் இருக்காரு, அப்படிதான் இருக்காரு.
ஆ சார், நீங்க தான் சார், நீங்க தான் சார்.
ஆனா யாரு காட்டுறது தெரியல, யார் காட்டு? நானும் அப்படிதான் இருக்காரு.
நான் கிட்ட போய் காட்டுறேன்.
கிட்ட போய் காட்டுறேன். சரி ஓகே.
ஓகே, கூப்பிடலாமா?
ஃபர்ஸ்ட் யாரை கூட போறோம் அப்படின்னா, Thalapathy Vijay அவரோட குரல்ல வந்து நம்ம விக்கி சிவா பேச போறாரு. ஒரு பலத்த கைத்தல் கொடுத்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்றாரு.
தேங்க்யூண்ணா.
ஓகே ஓகே, கெத்தாவா மாசாவா?
கெத்தாவா?
ஆமா ஆமா, தளபதி வந்தா கெத்து, தளபதி வந்தா கெத்து, நீ வரதுக்கு நான் கெத்து.
விஜய் வந்தாலே கெத்து தானே.
இதெல்லாம் பாப்போம். சாங் தளபதி சாங் இருக்கா?
தம்பி டான்ஸ் ஆடுற மாதிரி போடுறாதம்மா. என்ன பாட்டு இது?
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், தளபதி பாட்டா இது? இல்ல யோசிக்கிறதுக்கே பல வருஷம் உங்களை. என்ன பாட்டு?
ஆமா இல்ல, இந்த இந்த பாட்டு தளபதிக்கே போட்டாலே அவர் யோசிக்கணும் போலியே.
தளபதி பாட்டு இருக்கா? கில்லி, பீஸ்ட், பிளாஸ்ட், பிளாஸ்ட் இருக்கா? இல்லைன்னா பிரச்சனை, நான் வாயிலே இப்போ மியூசிக் கொடுப்போம். போப்பா,
ஆ ஓகேண்ணா.
போடாதீங்க, இருங்க. ரெடி, திரும்ப திரும்ப. Done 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 done.
ஐயோ எந்த பாட்டியா போடுற?
என்ன வந்துட்டாரு?
தளபதி வந்துட்டாரு. என் நெஞ்சில் குடியிருக்கும் இங்க இருக்கிற நண்பா நண்பீஸ் எல்லாத்துக்கும் வணக்கம் நண்பா. என்ன நண்பா எப்படி இருக்கீங்க?
சொல்லுங்க சொல்லுங்க. தளபதியே ரொம்ப சிம்பிளா வந்துட்டு போறாரு. எதுக்கு கலக்கிறதா ஜிகு ஜிகுன்னு சட்டம் தெரியலையே. தளபதி வாய்ஸ் பேசும்போது நீ தளபதியே வாழ்ந்துக்கிற கரெக்டா?
வந்திருக்கிற இடம் சூப்பர்.
சூப்பர்ல தேடி
தம்பி, இந்த சாமி சாமி முன்னாடி மட்டும்தான் சாந்தமா பேசுவேன், சக்கடை முன்னாடி இல்ல.
சாக்கடை முன்னாடி இல்ல இருந்தா வந்தவனே பிடிச்சி தள்ளி இருப்பேன். திரும்பி சொல்ற, தளபதி வேற நம்ம வேற. வாய்ஸ் பேச நினைச்சிட்டு பேசு.
ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி இப்ப நான் சொல்ல போறேன்.
முக்கியமான விஷயம், அமைதியா இருக்கணும்.
ஒரு முக்கியமான விஷயம், சென்னைக்கு நாளைக்கு மூணு நாளைக்கு தண்ணி வராதியா
சொல்லுங்க. எவ்வளவு ரொம்ப நேரம் ஏன் தண்ணி காட்டு போற ஊருக்கு போயிட்டானா?
தம்பி? ஒரு பொட்டி கடைக்கார ஒரு பொட்டி கடைக்காரன் வருவான், ஒரு வட்டி கடைக்கார வட்டி கடைக்காரன் வருவான்.
கரெக்டு. ஒரு குடிகாரருக்கு ஒரு பிரச்சனை, இன்னொரு குடிகாரன் வரமாட்டான்.
ஏன் ப்ரோ
அவனும் போதையில இருப்பான், இவனும் போதையில இருப்பான்.
நீங்க நம்ம அங்கேயே பேசிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு.
ஒரு நிமிஷம், இதுக்கு இந்த அண்ணன் இப்ப நான் சொல்றேன், அவரு
நீங்க வாங்க,
அண்ணே உங்க எக்ஸ்பிரஸ் தானே சிரிப்பு வருது எனக்கு. திருப்பி கையெடுத்து கூப்பிடுறாரு. நீங்க பெரியவங்க, நீங்க பெரியவங்க நீங்க. Okay sir please.
நீங்க அப்படியே வாங்க. நீங்க அண்ணன் கிட்ட பேசுறது இல்லாம நம்ம அப்படியே கொஞ்சம் கீழே போய் பேசினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். மேடம், இது இந்தியன் படத்துல மனிஷா குரலா போட்ட அதே ட்ரெஸ் தானே மேடம்?
மனிஷா கொய்ராலா என்னைக்கு சாரி கட்டியிருக்காங்க? மனிஷா கொய்ராலா என்னைக்கு சாரி கட்டியிருக்காங்க?
வெரி வெரி கியூட்டுங்க, வெரி வெரி நைஸுங்க. என்ன
வைக்காதீங்க ஐஸுங்கன்ற.
ஒரு நிமிஷம் தம்பி, தம்பி தம்பி ஒண்ணுதாம்மா.
என்ன பேசாலும் ரெண்டாயிரம் ரூபாய் தான் உனக்கு போ.
தம்பி கீழே இறங்குமா, தம்பி கீழே இறங்கு. நீ இறங்கினாதானே முத்தம் கொடுப்ப. கீழே இறங்குமா.
இவ்வளவு ஸ்ட்ராங்கா நீங்க கலைக்கும் போது தெரியும் நீங்க அவங்க ஆளுங்கன்னு.
முத்தம் முத்தம் கொடுக்கணும். அழகா தளபதி எவ்வளவு அழகா கொடுத்தாரு ஃபேனுக்கு, அது மாதிரி நீங்க கொடுக்கணும்.
அண்ணா கேமராமேன் அண்ணா, இந்த ஃபுட்டேஜ் மட்டும் இங்கே டெலிட் பண்ணிடுங்கண்ணா, வெளியே கொடுத்தா அண்ணனை டெலிட் பண்ணிடுவானுங்க. சோ மக்கள் எல்லாருக்குமே என்னுடைய பொங்கல் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுட்டு கிளம்பலான் இருக்க வரட்டுமா? Thank you so much நண்பா. கான்பிடண்டா இருங்க, வெற்றி நமது. Thank you so much நண்பா.